ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? மறப்பாளோ? மறப்பாங்களா? தாய் பிள்ளைய மறப்பாங்களா?
மறக்க மாட்டாங்க.
எவ்வளோ அவங்களுக்கு பிரச்சனையா இருந்தாலும் தன் பிள்ளை பசின்னு அழும் பொழுது அவங்களுக்கு ஓடி வந்து உணவை கொடுக்கிற தாயார், அவங்கள பாதுகாத்துக்கிற தாயார், ஆசைப்பட்டதெல்லாம் விட்டுட்டு என் பிள்ளைகளுக்காக நான் வாழ வேண்டும் என்று சொல்லி ஆசைகளை அகற்றிவிட்டு பிள்ளைகளுக்கு இரக்கம் செய்கிறவங்க தான் தாய்.
ஆமென்.
அந்த ஆண்டவர் சொல்றாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களை சொல்றாருங்க, இங்க கேட்டுக்கொண்டு வேதனையோட துக்கத்தோடு இருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை.
ஆமென். மறப்பதில்லை.
ஹல்லேலூயா. அவங்க யாரால மறந்தாலும் சரிங்க, ஆண்டவர் சொல்றாருங்க, உன் தாய் தகப்பன் யார் உன்னை கைவிட்டாலும் யார் உன்னை மறந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன்.
ஆமென்.
உன் கண்ணீரை காண்கிற தேவன் இயேசு.
ஆமென். ஆமென். ஹல்லேலூயா.
அன்பு தாயார் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு அழுத மகனை கர்த்தர் ஆறுதல் படுத்துவாருங்க, ஆறுதல் படுத்துவாருங்க.
ஹல்லேலூயா. ஆமென்.
என்ன துக்கத்தோட தாயார் அழுது கொண்டிருக்கிறாங்க, இந்த பக்கம் எந்த துக்கத்துக்காக தாயார் அழுது கொண்டிருக்கிறாங்க, அந்த துக்கங்கள் எங்களுக்கு தெரியாது, அந்த துக்கங்கள் எங்களுக்கு தெரியாது, இயேசுவுக்கு தெரியும், நீங்க ஆராதிக்கிற தேவனுக்கு தெரியும். தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் உங்க கண்ணீரை துடைப்பார், கர்த்தர் உன் துக்கத்தை மாற்றுவார். அதுதான் ஆண்டவர் வாக்கு கொடுத்தார் இல்லையா? உன் தாய் தகப்பன் மறந்தாலும் உன் பிள்ளைகள் உங்களை மறந்தாலும் ஆண்டவர் சொல்றார், நான் அவர்கள் உங்களை மறந்தாலும் நான் ஒருபோதும் உங்களை மறக்க மாட்டேன். ஒரு நொடி பொழுது உன்னை நான் மறக்க மாட்டேன். எனக்கு சொந்தமான தெய்வ பிள்ளைங்க, நான் ஒருபோதும் உங்களை மறக்க மாட்டேன், நான் உங்களை ஒருபோதும் மறக்க மாட்டேன் என்று இயேசு இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறவராய் காணப்படுகிறார். எனக்கு பிரியமான தெய்வ ஜனமே, நம்மப்பா இயேசப்பா ஒருபோதும் நம்மளை என்ன பண்ண மாட்டாருங்க? கைவிடவே மாட்டார். அவர் கைவிடவே மாட்டார். அதற்கு நமக்குள்ள என்ன வேணுங்க? பரிசுத்தம் காணப்படணும், பரிசுத்த ஆவியானவரும் நம்ம இடைப்படணும். அதுதான் கர்த்தர் நம்மளோட என்ன பண்றாருங்க? உறவாடுகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளுகிறவர் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாய் காணப்படுகிறோம். ஹல்லேலூயா. நீங்கெல்லாம் யாருங்க? யாருங்க? இயேசப்பாவுடைய பிள்ளைங்க, பிதாவை நம்ம மகிமைப்படுத்துகிற பிள்ளைங்க. ஹல்லேலூயா. கரங்களை தட்டலாமா? ரோமர் ஐந்து ஐந்து என்ன சொல்லப்படுகிறது என்று நம்ம பார்ப்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஸ்தோத்திரம் ஆண்டவர். ரோமர் ஐந்து ஐந்து.
பாருங்க, இந்த இடத்துல தாய் தகப்பன் மறந்தாலும் இயேசு நம்மளை ஒரே ஒரு நொடி கூட என்ன பண்றது இல்லைங்க, மறப்பதில்லை. இங்க வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க, ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவனுடைய அன்பு நம்முடைய இருதயங்கள் ஊற்றப்பட்டு இருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. ஹல்லேலூயா.
ஹalleluya.
அவள் அருளப்பட்ட அந்த அன்பு, பரிசுத்த ஆவியினால் நமக்கு கொடுக்கப்பட்ட பலன் நம்மளை என்ன பண்ணாதுங்களா?
வெட்கப்படுத்தாது.
வெட்கப்படுத்தாது. கரங்களை தட்டுறீங்களா?
ஹalleluya.
வெட்கப்படுத்தாது. அப்பாவுக்கு நன்றி சொல்லலாமா? ஒரு ஆமென் சொல்லலாமா?
ஆமென்.
உங்களை வெட்கப்படுத்தாது, உங்களை வெட்கப்படுத்தாது.
ஆமென். ஆமென்.
ஆண்டவர் உங்களை வெட்கப்பட விட மாட்டாங்க. உன் சொந்த பந்தம் உன்னை வெட்கப்படும் சொல்லலாம், உன் உறவு உன்னை வெட்கப்படும் சொல்லலாம், உன் பிள்ளைங்க உங்களை வெட்கப்படும் சொல்லலாம், உன் கணவன் உன்னை வெட்கப்படும் சொல்லலாம், உன் மனைவி உன்னை வெட்கப்பட்டான்னு சொல்லலாம்.
ஆமென். ஆமென்.
நீ வேலை செய்யற இடத்துல, நீ ஆலயத்துக்கு போற இடத்துல உன்னை வெட்கப்படலன்னு சொல்லலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாருங்க, கர்த்தருடைய ஆவியான நம்பி இருக்கிற பிள்ளைகளை அது வெட்கப்படுத்தாது, அது வெட்கப்படுத்தாது. இயேசு நம்மளை வெட்கப்பட விடவே மாட்டார்.
ஆமென்.
அவர் அன்பு கொடுக்கிற தேவன், ஜெயம் கொடுக்கிற தேவன். தன் தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் இயேசு சொல்றாருங்க, அவர்கள் மறந்தாலும் என்னதுங்க, யாரு மறப்பதில்ல?
மறப்பதில்லை. கர்த்தர்.
இயேசு சொல்றார், நான் உன்னை மறக்க மாட்டேன் மகனே மகளே, நான் உன் கூடவே இருக்கிறேன்.
ஆமென்.
இன்னைக்கு தாயார் அழுத கண்ணீரை இயேசு பார்த்தார். அன்பு அம்மா அழுத கண்ணீரை இயேசு பார்த்தார். அன்பு சகோதரியே, தூரத்தில் இருந்து அமர்ந்து அழுது கொண்டிருக்கிறாயா? உன் உள்ளத்தில் இருக்கிற பாரத்தை இயேசு பார்த்தார். உன் கண்ணீருக்கு விடை உண்டு, உன் துக்கத்துக்கு விடை உண்டு. யார் மறந்துட்டாங்களோ, என்ன துக்கமா நீங்க அழுத அழைக்கு இயேசு பதில் கொடுப்பார். அன்பு அம்மா, கர்த்தர் உங்களோட இருக்கிறார். நீங்க அழ தேவையில்லை. இயேசு உங்களை நேசிக்கிறார். யார் மறந்தாலும் கர்த்தர் உங்களை மறக்க மாட்டார். இதை பார்த்து கேட்டுக்கொண்டு எந்த மூலையில யார் இருந்தாலும், ஐயோ எல்லாரும் என்னை கைவிட்டாங்க என்று நினைத்திருக்கலாம், இனி எனக்கு யாருமே இல்லை என்று நீங்க கலங்கி இருக்கலாம்.
ஆமென்.
இயேசு இன்றைக்கு சொல்றாருங்க, தன் கர்ப்பத்தின் கனி தன் பிள்ளையை மறந்தாலும், தன் தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் நான் உங்களை மறப்பதில்லை. ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார், நான் உன்னை மறக்க மாட்டேன், நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்தாருங்க.
ஆமென்.
கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா?
ஹalleluya. ஆமென். ஆமென்.
அது மாத்திரமல்ல, ஆண்டவர் சொல்றாருங்க, தேவ அன்பு நம்முடைய இருதயங்கள் ஊற்றப்பட்டு இருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. இயேசு கிறிஸ்து மேல வைத்திருக்கிற அந்த நம்பிக்கை நம்ம விட்டு விடாம இருக்கணும். அந்த நம்பிக்கை நம்மளை வெட்கப்படுத்தாது என்று ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறவராயிருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஆமென்.
வெட்கப்பட மாட்டீங்க, மறக்க மாட்டீங்க. சொல்லுங்க என்னோட, இயேசுவே நீங்க என்ன மறக்க மாட்டீங்கப்பா. சொல்லுங்க ஏசப்பா, ஜோரா சொல்லுங்க, ஏசப்பா நீங்க என்ன மறக்க மாட்டீங்க. ஏசப்பா நீங்க என்ன மறக்க மாட்டீங்க. பிதாவே நீங்க என்ன வெட்கப்பட விட மாட்டீங்கப்பா, என்னை வெட்கப்பட விட மாட்டீங்க. உமக்கு கோடி ஸ்தோத்திரம் இயேசுவே, உமக்கு கோடி ஸ்தோத்திரம் இயேசப்பா. கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா? ஆண்டவர் இன்னைக்கு வாக்கு கொடுத்திருக்கிறாருங்க, உங்களை வெட்கப்பட விட மாட்டாரு. ஆண்டவர் உங்களை மறக்க மாட்டாரு. இதை கேட்ட, பார்த்த, விசுவாசித்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய அன்பும் உங்களோடு என்றென்றும் எப்பொழுது இருந்து அவருடைய கிருபையும் சமாதானமும் எப்பொழுதும் உங்களோடு இருப்பதாக. கர்த்தர் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless.